அனைவருக்கும் மகிழ் வணக்கம். Welcome to Adda two four seven Tamil. நான் கிஷோர், ஜிஎஸ் ஃபேக்கல்டி. ஸோ இந்த வீடியோ ஒரு ஜென்ரிக் வீடியோ தான், சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடியதான். அண்ட் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷனே, வர்ற மார்ச் எயிட்டீன்த் நமக்கு பதினெட்டாம் தேதி ஒரு கிராண்ட் மேரத்தான் கொண்டு போக போகிறோம். அண்ட் இது எக்ஸ்க்ளூசிவாக எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, group one and group two உடைய ஒரு ஐடியாக்காகவும் அதோடைய அந்த ப்ரிலிம் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ பதினாலு மணி நேரம் அந்த லைவ் இருக்க போது. ஸோ ஸ்டார்டிங்கில் காலையில் எட்டு மணிக்கு சஞ்சு சார்ல ஸ்டார்ட் பண்ணி அடுத்து பத்து டு பன்னெண்டு பூபதி சாரும் சரவணன் சார் பன்னெண்டு டு ரெண்டு மணிக்கு எடுப்பாங்க. அண்ட் தேவி மேம் வந்து ரெண்டு டு நாலு மணிக்கும், அருணன் சார் நாலு டு ஆறு, அண்ட் ஆறு டு எட்டு அருண் பிரசாத் சார் எடுப்பாங்க. அண்ட் எட்டு டு பத்து நான் எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்டாஃபுமே எல்லா சப்ஜெக்டையும் கலந்து நம்ம குரூப் ஒன் குரூப் டூ மோட்டிவ்ல எடுக்க போகிறோம். இதுக்கான முக்கியமான அந்த காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, குரூப் ஃபோர் அப்படின்றது அப்ளிகேஷன்ஸ்லாம் முடிஞ்சாச்சு. ஸோ நீங்கள் அதுக்கு கரெக்டாக ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி ஆக்சுவலாக படிச்சே முடிச்சிருப்பீங்க, நீங்கள் ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து டெஸ்ட் சீரிஸ் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மார்க் டெஸ்ட்டை போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. ஸோ அதெல்லாம் நமக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இங்கேருந்து ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் மெயின் எக்ஸாம்ல அந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ அது நமக்கு தெரியும். ஆனால் இப்போ குரூப் ஃபோர் ஓகே அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடியது என்னவா இருக்குது, குரூப் ஒன்னும் குரூப் டூ தான். நமக்கு ஆனுவல் பிளானர்ல பார்த்தோம்னா டென்டேட்டிவா நமக்கு மார்ச் மாசமே நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் நமக்கு ரிசல்ட் கொஞ்சம் தள்ளி போறதுனால ஏப்ரல்லையோ மேக்ஸிமம் மேலே இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அண்ட் குரூப் ஃபோர் அப்படின்றது S S L C standard, group one and group two அப்படின்றது டிகிரி ஸ்டாண்டர்ட். டிகிரி இருக்கிறவங்க தான் அதை அட்டன் பண்ண முடியும். ஆனால் இந்த குரூப் ஃபோர்லேயே நிறைய பேர் டிகிரி படிச்சவங்க அட்டன் பண்ணியிருப்பீங்க, குரூப் ஃபோர் எக்ஸாமையும் அப்ளை பண்ணியிருப்போம். அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஏன்னா குரூப் ஃபோருக்கும் இந்த குரூப் ஒன் குரூப் டூக்கும் எல்லாத்துக்கும் சிலபஸ் கிட்டத்தட்ட ஒன்று தான். அதை எப்படி படிக்கணும் அப்படின்றது மட்டும் தான் நமக்கு வேறையா இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் நம்ம டிஸ்கிரிப்டிவ் டைப்ல படிச்சுக்கணும். இங்கே குரூப் ஃபோர் லெவலில் நமக்கு ஒன் வேர்ட் டைப்ல படிச்சுக்கிட்டா கூட ஓகே தான். ஸோ அந்த படிக்கிற மெத்தடை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். சிலபஸ் கண்டென்ட் எல்லாமே ஒன்று தான். நீங்கள் குரூப் ஃபோர் எழுதுறவங்க கூட நீங்கள் டிகிரி வச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக குரூப் ஒன்னோ குரூப் டூ கூட நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான அந்த ஐடியா கொடுக்குறது தான் இந்த ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன், தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்தந்த ஸ்டாஃப் அவங்களோட சப்ஜெக்ட் எடுப்பாங்க. நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக எது பார்க்கணுன்றதையும் முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லது. அண்டு விருப்பப்பட்டதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது பெட்டராக இருக்கும். ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு நான் முன்னாடி சொன்னது தான், இந்த குரூப் ஃபோருக்கான எக்ஸாம் நமக்கு இன்னும் கரெக்டாக இன்னிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி அஞ்சு நாளைக்கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எயிட்டி ஃபைவ் டேஸ் தான், மூணு மாதம் கூட இல்லை, கரெக்டாக தொண்ணூறு நாள் கூட இல்லை, அதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்போ ஆல்ரெடி எல்லாத்தையும் படித்து முடிச்சு வச்சிருப்போம், ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றது தான் இன்னைக்கு இப்போ வந்து நீட் ஆஃப் the ஹவராக இருக்கும். மேபி நீங்கள் இன்னும் ஒரு மாதம் கூட ரிவிஷனுக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் கடைசி ரெண்டு மாசத்துல நீங்கள் நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட் சீரிஸ் போடுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா நமக்கு படித்தது எல்லாத்தையும் ரீகால் பண்ணுறதுக்கான அந்த விஷயமே டெஸ்ட் சீரிஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக நமக்கு ரொம்ப கம்மியான ஒரு விலையிலையும் குவாலிட்டியான டெஸ்ட் சீரிஸ் அதை எப்படி வாங்குறது, மேக்ஸிமம் அந்த டிஸ்கவுண்ட் கோட் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அது போக நமக்கு group one and group two பேட்சும் start பண்ணியிருக்கோம், அதையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப முக்கியன்றதுனால அதை எப்படி வாங்குறது பார்ப்போம். இந்த தமிழ்நாடு அப்படின்ற ஸ்டேட் எக்ஸாம்ஸில் தமிழ்நாடுன்னு கிளிக் பண்ணும்போது T N P S C இருக்கா, ஸோ அப்படி இதில் நீங்கள் கீழே வந்தீங்கன்னா குரூப் ஃபோரோட டெஸ்ட் சீரிஸ் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு டெஸ்ட் சீரிஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி பைலிங்குவலாக தான் இருக்குது. அண்ட் இதோட அந்த ஃபீச்சர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த நாற்பத்தி மூணு டெஸ்ட் சீரிஸ்லையும் செக்ஷனலாகவும் சரி ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் சரி எல்லாமே சேர்ந்து வர மாதிரி இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இது கொஞ்சம் நம்ம ஆப்லையோ நம்ம சிஸ்டத்துலையோ ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஓஎம்ஆரில் நீங்கள் மேபி இந்த டைமிங் வரும்போது ஓஎம்ஆரில் நீங்கள் ஷேட் பண்ணுற மாதிரி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம எக்ஸாமில் ஓஎம்ஆரில் தான் ஷேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும் தான் இருக்குமே தவிர்த்து மற்றபடி அது எல்லாத்தையுமே நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நமக்கு ஒரு ஃப்ரீ அட்டம்ப்ட் கூட நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஃப்ரீயாக ஒரு டெஸ்ட் சீரிஸை நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி கூட அதை கூட நீங்கள் அட்டம் நவுன்னு கொடுத்து அதுக்கான டைம் பீரியடாக இருக்கட்டும், நம்ம கொஸ்டின்ஸ் வந்து நூறு கொஸ்டின்ஸ் மட்டும் லிமிட்டடாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் டெஸ்ட் சீரிஸை வாங்கலாம். அண்ட் இதோடைய ப்ரைஸ் வந்துட்டு நமக்கு நாமினலாக தான் இருக்கும். ஆக்சுவலாக ஒரிஜினல் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நியர்லி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். ஆல்ரெடி ஒரு கூப்பன் கோட் அப்ளை ஆகிருக்கும். பட் அது அப்ளை ஆகுறது ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கானதாக இருக்கும். நீங்கள் இப்போ நம்ம சொல்கிற அந்த ஸ்பெஷல் கூப்பன் கோட், ஸோ இப்போ இந்த four hundred and ninety nine five hundred rupees கிட்ட இருக்கிறத நீங்கள் ஒய் எயிட் நைன் ஜீரோ அப்படின்னு இதை என்ட்ரு கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஸ்பெஷல் கூப்பன் கோடை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட எயிட்டி ஃபோர் ருபீஸ் கம்மியாகி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட தான் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் ருபீஸ் கிட்ட இந்த நாற்பத்தி மூணு டெஸ்ட் சீரிஸ் இருக்கக்கூடிய அந்த டெஸ்ட் பேக்கை நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது கொஞ்சம் ஒரு நாமினல் ஃபீ அப்படின்றது நமக்கு தெரியும். ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் ஓ என்ன சொல்கிறது ஒரு ப்ராக்டிஸ்க்காக இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது தப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஓகே, ஸோ இது ஒரு சின்ன விஷயம், இதை நம்ம சொன்னோம் இந்த டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றது. ஆனால் இதை விட இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான அந்த இன்னொரு கோர்ஸ் என்ன அப்படின்னா நம்ம டி TNPSC யை பொறுத்த வரைக்கும் குரூப் ஒன் அண்ட் குரூப் டூக்கான ப்ரைம் அதாவது ப்ரிலிம்ஸோடைய லைவ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இது இப்போயே ப்ரொமோட் பண்ணுறோம், இப்போயே படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் குரூப் ஒனுக்கும் குரூப் டூக்கு தான் வரப்போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சா. குரூப் ஃபோர் அப்படின்றது ஓகே, அவ்வளோதான். அது வந்து அப்ளிகேஷன் முடிஞ்சாச்சு, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடும், ஃபுல் ஃபோர்ஸில் இருப்போம். இதுக்கு அடுத்ததுக்கான பிளானிங்கை இப்பயே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அடுத்து என்ன வரப்போகுதுன்றதை இப்பயிலேருந்தே பிளான் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் தான் கேப் இருக்கும் கரெக்டாக, மேக்ஸிமம் மூணு மேக்ஸிமம் நாலு மாதம் தான் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும், ஐயோ இதை படிக்கல அதை படிக்கலன்னு. அந்த மாதிரி எதுவுமே பண்ணிடக்கூடாது, அந்த மாதிரி தப்பு பண்ணிடவே கூடாது. ஸோ வரப்போகிறத இப்பயே நம்ம கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு தான் அது பெரிய அட்வான்டேஜில் முடியும். நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் வெறுமனே ரிவிஷனும் டெஸ்ட் சீரிஸ் மட்டும் போட்டு பாருங்க, உங்களுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் உங்களால் நல்லாவே அதை உணர முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த படிக்க வேண்டியது எல்லாத்தையுமே கொஞ்சம் முன்னாடியே படிச்சு வச்சிடணும். அதனால தான் நம்ம இப்போ அந்த ஃபவுண்டேஷன் பேட்ச் மாதிரி அந்த கான்செப்ட்ஸ் சொல்லக்கூடிய அந்த பேட்சஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கிராஷ் கோர்சஸ் மாதிரி நிறையா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ கிராஷ் கோர்ஸை விட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த கான்செப்ட்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஃபவுண்டேஷன் பேட்ச் வாங்கிக்கலாம். அது இந்த ப்ரிலிம்ஸ் மோட்டிவ்ல நமக்கு மெயின்ஸ் அப்படின்ற மோட்டிவ் அடுத்தடுத்து தமிழ் தனியாக நடக்கும். But group one and group two syllabus எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால ரெண்டுத்துக்குமே அந்த ஜிஎஸ் உடையதாக இருக்கட்டும், இல்லை நமக்கு தமிழ் குரூப் டூக்கு மட்டும்தான் நம்ம தமிழும் சேர்ந்து வரும். இந்த இடத்துல ஜிஎஸ் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக ஜிஎஸ் உடைய மோட்டிவ்ல நடத்துகிற மாதிரி இருக்கும். அதுக்கான பேட்ச் தான் அந்த group one and group two பேட்ச்ன்றது. So இதோட விலை பார்த்தோம்னா nearly three thousand three hundred rupees கிட்ட இருக்கா. ஸோ இதை நீங்கள் மேக்ஸிமம் ஆஃபரோட நீங்கள் பை பண்ணோம் அப்படின்னா பை நோன்னு கொடுக்கும்போது அதே அந்த special code Y eight nine zero பாருங்க, ஒய் எயிட் நைன் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்க அமௌண்ட்டும் இப்போ அப்ளை அப்படின்னு கொடுத்த உடனே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா கிட்ட குறையும், four hundred ninety four rupees கிட்ட குறையும். அப்போ ஓவரால் நம்ம two thousand eight hundred rupees, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, அதில் டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் இந்த overall group one and group two பேட்சை நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இதில் வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நமக்கு லைவ் கிளாஸஸாக இருக்கட்டும், இல்லை ரெக்கார்டட் கிளாஸஸ். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் லைவ் கிளாஸஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டடி பிளான் கொடுத்துருவாங்க, எந்தெந்த டைமில் யார் யார் என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க அப்படின்றது. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு மூணு கிளாஸ் இருக்கும், மூணு மணி நேரமோ இல்லை மேக்ஸிமம் ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸஸ் எப்பப்போ வருதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்த லைவ் கிளாஸ் டைமில் நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் அந்த ஸ்டாஃபோட இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம், அவங்க கிட்ட டவுட் கேட்டுக்கலாம், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஆஃப்லைனில் நீங்கள் இருக்கிற மாதிரியே அந்த இன்டர்ஃபேஸ் வந்து இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இல்லை நான் அந்த லைவ் கிளாஸை மிஸ் பண்ணிட்டேன், அப்போ என்னால் அதை பார்க்கவே முடியாதுன்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. அந்த கிளாஸ் இப்போ ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம், ஸ்டாஃப் எடுத்திருக்காங்க அப்படின்னா அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிளாஸ் ரெக்கார்டராக உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீ எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ நீங்கள் அப்போ அதை பார்த்துக்கலாம். ஸோ லைவும் இருக்கும், ரெக்கார்டரும் இருக்கும். அண்ட் அது போக group one and group two உடைய டெஸ்ட் சீரிஸும் உங்களுக்கு சேர்த்து இன்க்ளூட் ஆகி வந்துடும். இபிடிஎஃப் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நமக்கு டெய்லி ஆப்பில் வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியலாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு two thousand seven eight hundred rupees கிட்ட. ஓகே, அண்ட் இதோட வேலிடிட்டி பார்த்தோம் அப்படின்னா டுவெல் மந்த்ஸ் கிட்ட வர மாதிரி இருக்கும், பன்னெண்டு மாதம் கிட்ட. ஸோ அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா ஒன் இயர் வரைக்கும் அப்படின்றது நமக்கு தாராளமாக போதும் இப்போலேருந்து பிளான் பண்ணுறோம் அப்படின்னா. அண்ட் இதோட பேட்ச் ஸ்டார்டிங் டேட் அப்படின்றதா ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக நான் மேரத்தான் கொண்டு போகிறதுமே அதோடைய ஐடியாவில் தான் கொண்டு போகிறது. மார்ச் பத்தொம்போதாம் தேதி. ஸோ வர்ற டியூஸ்டேலேருந்து, வர்ற செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேத்துக்கு இந்த group one and group two மோட்டிவ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கண்டிப்பாக இதுலேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு குரூப் ஃபோரில் இருக்கிறவங்க கூட இதை நீங்கள் ஜாயின் பண்ணும்போது குரூப் ஒன்னும் குரூப் டூலையும் நீங்கள் ஹையர் பொசிஷன்ஸ்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அண்ட் இதையும் தாண்டி இன்னொரு ஒரு பேக்கும் இருக்குது. இப்போ பாருங்களேன், நான் சொன்னேன் குரூப் ஃபோர் அப்படின்றவங்க நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அவங்க குரூப் ஒன் குரூப் டூ படிக்கும்போது தனியாக இந்த பேட்ச் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா, அப்படி இல்லாமல் நமக்கு group one group two group four எல்லாத்துக்குமான ஆக்சஸும் கிடைக்கும். இல்லை அது தவிர்த்து எனக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படி பார்க்கும்போது நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் கூட நான் போகிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னா சிலபஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன் தான் ஜிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும். இதே ssc எக்ஸாம்ஸ் பார்த்தோம்னா அதுலேயே சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்ட்ரீஸ்க்கு கீழே வரக்கூடிய பெரிய பெரிய போஸ்டிங்ஸ்லாம் அதில் கொட்டி கிடக்குது. அது ஃபுல்லாகவே நார்த் இந்தியன்ஸ் தான் நிறைய எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது, நமக்கு அவேர்னஸே இல்லை. ஸோ அதையும் நம்ம பிடிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மெகா பேக் அப்படின்றது கரெக்டாக இருக்கும். இந்த மெகா பேக்கோடைய அந்த பெனிஃபிட்ஸ் என்னன்னா இந்த எல்லா எக்ஸாம்ஸ்க்கான ஆக்சசிபிலிட்டியுமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ssc எக்ஸாம்ஸ்க்கும் இந்த பேக்கை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இப்போ TNPSC யில் குரூப் ஒன் குரூப் டூ மட்டும் சொன்னேன் இல்லையா, அது இல்லாமல் ssc எக்ஸாம்ஸ்க்கும் நீங்கள் படிச்சுக்கலாம், அதோடைய அந்த வீடியோஸும் உங்களுக்கு பார்க்க முடியும், ரயில்வேஸ் எக்ஸாம்ஸோட வீடியோஸும் பார்க்க முடியும். ஆனால் இதோடைய வேலிடிட்டி பார்த்தோம்னா ரெண்டு வருஷம் கிட்ட வரும். ஏன்னா இந்த இப்போதைக்கு மார்ச் செவன்டீன் நைட் வரைக்கும் டபுள் வேலிடிட்டி ஆஃபர் போயிட்டு இருக்குது. அந்த ரெண்டு வருஷம் அப்படின்னா அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக ஏதாவது ஒரு எக்ஸாம்குள்ளே போயிடணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த சைக்கிளை நீங்கள் எப்பயுமே போயிட்டு, அதாவது நிற்காம ஓடிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ குரூப் ஃபோர் அப்படின்றது ஜூனில் முடிஞ்சு போகுது அப்படின்னா ஜூன் ஜூலையில் நமக்கு ssc சிஜிஎல் சிஹெச்எஸ்எலோட நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ இதை விட்ட உடனே அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம அப்படியே உட்காந்துடலாம். நீங்கள் அந்த ஒரு கன்சிஸ்டண்ட்டாக உட்காந்துட்டே இருந்தோம்னாமே தாராளமாக ஏதாவது ஒன்று கிளிக் ஆகிடும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த மெகா பேக் அப்படின்றது நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன், தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இதோட பேக்குமே பாருங்கள், நமக்கு குரூப் ஃபோர் இது மீன் வந்து TNPSC க்கு மட்டும் இருக்கக்கூடியது. நான் சொன்ன அந்த எல்லாத்துக்குமான ஆக்சஸாக இருக்கக்கூடிய மெகா பேக் இதுதான். ஸோ இதை நீங்கள் ஓவரால் டிஸ்கவுண்ட்டோட, அதாவது ஹை டிஸ்கவுண்ட்டோட வாங்கணும்னா பாருங்கள், four thousand seven hundred rupees கிட்ட வரும். ப்ரிப் ஃபிஃப்டீன்ற அந்த ஆல்ரெடி அப்ளை இருக்க கோடுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான், பதினஞ்சு சதவீதம் தான் நமக்கு குறையும் அந்த டிஸ்கவுண்ட். ஆனால் இதே நம்ம கோடாக இருக்கக்கூடிய அந்த special code Y eight nine zero அப்படின்றத நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா, சாரி ரிமூவ் கொடுத்துட்டேன்னா, S Y eight nine zero அப்படின்ற இந்த கோடை நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா, அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட குறையிற மாதிரி இருக்கும். So three thousand nine hundred. So நமக்கு அந்த குரூப் ஒன் டூ அப்படின்றது டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்டே இருந்துச்சு. இன்னொரு ஒரு தௌசண்ட் அந்த தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் அதிகமாக போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமான ஆக்சஸும் கிடைக்கும். ஒரு twelve months plus twelve months வேலிடிட்டியோட கிடைக்கும். ஸோ இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் ரிலீவ் பண்ணுங்கள். ஸோ இதான் நமக்கு இன்றைக்கி சொல்ல வேண்டிய விஷயம். வேறு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சுனாலும் சரி, ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் சரி பாருங்கள். இந்த லைவ் செஷன், அதாவது இந்த மேரத்தான் செஷனை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, எஸ், நன்றி நன்றி.